வள்ளுவத்தின் வழி நடந்தால் வாழ்வில் மகிழ்ச்சியே. வாழ்.
நான் பெங்களூர்ல நடத்தப்பட்ட பத்திரிகையாளர் சங்க மாநாடு நீங்க போயிருந்தீங்க. அங்க தங்கவேல் சார்பா நீங்க எது வலியுறுத்தி பேசுனீங்க? அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது கொஸ்டின் என்ன பாத்தீங்கன்னா வந்து முப்பத்தெட்டு ஆண்டு முடிஞ்சு முப்பத்தொன்பது ஆண்டு வந்து திருவள்ளுவர் சிலை ஓப்பன் பண்ண நாள் வருது. அதை பத்தி உங்க கருத்து என்ன சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் கமல் முன்சாமி, தங்கவேல் தமிழ் சங்க செயல் தலைவர் பேசுகிறேன். நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் நடந்த கர்நாடக தமிழர்களின் ஒற்றுமை மாநாடு மாநாடு மட்டும் இல்லை, ஒரு அந்த மாநாட்டுக்கு வந்து தமிழக அரசின் சார்பில் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் வாழும் தமிழர்களுக்கு ஒரு நல வாரியம் வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அமைத்துள்ளார்கள். அதில் அதன் சார்பாக வந்து திருமிகு கிருஷ்ணமூர்த்தி ஐ ஐஎஃப்எஸ் அவர்களும் மற்றும் நம்ம கர்நாடக மாநிலத்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் திருமிகு ராம்பிரசாத் மனோகர் அவர்களும் மற்றும் சந்திராயன் விஞ்ஞானி திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். அதில் நாம் தங்கள் த தமிழ்ச்சங்கம் சார்பில் கலந்து கொண்டேன். அதில் முக்கியமான கோரிக்கை என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மறைந்த ராமகிருஷ்ண ஹெக்டே அவர்கள் கர்நாடக முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளி மாநில கர்நாடகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கர்நாடகத்தில் வந்து ஒரு வேலை வாய்ப்பு வந்து தனி அமைக்கணும், அவங்க குறிப்பிட்ட சதவீதம் கொடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த சமயத்தில் வந்து அமுல்படுத்தினார். அது வந்து மிக சிறப்பாக நட நடைபெற்றது. அந்த மாதிரி கர்நா தமிழக அரசுக்கு வந்து நீங்களும் வந்து வெளி மாநில தமிழர்களுக்கு குறிப்பிட்ட சதவீதம் ஒரு வேலை வாய்ப்பு அளிக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய த தங்கவேல் பார்த்தீங்கன்னா ஒரு பார்டரில் இருக்குது, எல்லை நகரமாக இருக்குது. கிருஷ்ணகிரியிலோ வேப்பனப்பள்ளியிலோ ஒரு தொழிற்சாலை அமைச்சு தங்கவேல் நகரம் செழிக்க உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டிருக்கோம். கர்நாடக தமிழர்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் கொடுத்தாங்க அனைத்து தமிழ் சங்கத்துக்களுக்கும். என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்ம கர்நாடகத்தில் வந்து பார்த்தோன்னா க தமிழர்களும் கர்நாடகம் மிக ஒற்றுமையாக இருக்கிறோம். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் நம்மளுடைய கெசட்டில் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஆதி திராவிடர்கள்னு சொல்லிட்டு பொதுவாக இருக்குது. பொதுவாக இருக்கிறதுனால சொல்ல நம்மளுடைய சகோதர மொழிகளான தெலுங்கு, கன்னடம், துளு மற்றும் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை வந்து அதிகமாக இருக்குது. நம்ம தமிழர்களுக்கு வந்து மிக குறைவாக தான் இருக்குது. அதனால நம்ம அனைத்து தமிழ் சங்கங்களும் இணைந்து கர்நாடக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் விடுப்போம். என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆதி திராவிடர்கள் என்ற நம்மளுடைய இதை வந்து ஆதி தமிழர்கள் என்று வலியுறுத்த வேண்டும். அப்படி பண்ணினா நமக்கு தமிழர்களின் தனி ஒரு வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு கிடைக்கும் அப்படின்னு வலியுறுத்தணும். அது மட்டும் இல்லை, அனைத்து மொழியினருக்கும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்நாடக அரசில் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து மரியாதை இருந்தாலும் நமக்குன்னு ஒரு தனி நல வாரியம் அமைக்கணும். அதற்கு வந்து அனைத்து தமிழ் சங்கங்களும் வந்து நம்ம ஒன்றிணையணும்னு சொல்லிட்டு கேட்டு அனைத்து தங்கவேல் வா தமிழ் மக்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் வணக்கம். நம்மளோட தங்கவேல் தமிழ் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாம் வருடம் வந்து நம்ம திருவள்ளுவர் சிலை வச்சு நிறுவிய நாள் வருதுங்க. அது பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக நடக்கிறது. கர்நாடகத்தில் முதன் முதலாக தங்கவேல் தமிழ் சங்கத்தை தான் ஐயன் திருவள்ளுவர் சிலை வந்து நிறுவிய நிறுவியது. அது வந்து மிக நம்ம மிகப்பெரிய பெருமையாக கருதுறோம். அந்த நாளை வந்து மிக சிறப்பாக கொண்டாடுறோம். அனைத்து பொதுமக்களும் பெரியோர்களும் வந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு தமிழ்ச்சங்க வளாகத்தில் வந்து ஒரு விழா நடைபெறுகிறது. அன்புடன் அழைக்கிறோம். அது.
ஓகேவா?
வணக்கம். தமிழ் வாழ்க, வள்ளுவம் வளர்க என்று சொல்லி திருவள்ளுவர் சிலை வைத்த முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது. அது வருகிற போது அதனுடைய வரலாறு சிலது சொல்லித்தான் ஆக வேண்டும். திருவள்ளுவர் சிலையை வைக்க வேண்டும் என்று எனக்கு எப்படி அந்த எண்ணம் ஏற்பட்டது என்று சொன்னால், அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழக முதலமைச்சராக வந்தவுடனே சென்னையிலே உலகத்தமிழ் மாநாடு நடத்தினார்கள். அதில் பத்து சிலைகள் வைத்தார்கள். அந்த நேரத்தில் திருவள்ளுவர் சிலையும் வைத்தார். அந்த நேரத்தில் நான் இங்கிருந்து சென்னைக்கு உலகத்தமிழ் மாநாட்டில் இருக்கிற போது புகைப்படம் எடுத்து வந்து அந்த சிலையை அதே சாயலில் அதே வடிவிலே இந்த சிலை இங்கே நிறுவினேன். சிலை வைப்பதற்கு முன்னால் இடையூறுகள் யார் யார் என்று சொன்னால் தமிழன் தான் இடையூறு தந்தான், வேறு யாரும் இல்லை. அந்த நேரத்தில் எனக்கு எல்லா வகையிலும் நிர்வாகத்திலும் எல்லா வகையிலும் எனக்கு உதவி செய்தவர்கள் அந்த நேரத்தில் ஐஎன்டிசியுடைய சங்க பொதுச் செயலராக இருந்த doctor K Sundaramurthy, chief personnel மேனேஜராக இருந்த ஜெயராமன், இவங்க ரெண்டு பேர்கள் எனக்கு முழு ஆதரவு தந்து போர்டில் வச்சு பிஜிஎம்எல் போர்டில் வச்சு இந்த இடத்த எனக்கு திருவள்ளுவர் சிலை வைங்கன்னாரு. இது ஏன் சொல்ல வரேன்னா, தமிழுக்கு உதவி செய்வர்கள் தமிழினை எதிர்க்கிறான். ஆனால் இந்த தமிழர்கள் உதவி செய்தார்கள், சிலை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதுதான் அந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இந்த சிலை வைத்த நாள் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு தினம் நாளை மறுநாள் இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது. அதை முன்னிட்டு இந்த சிறப்பு பேட்டி நான் தருகிறேன். சிலைக்காக சிலை திறக்கிற போது பெங்களூரு எம்எல்ஏ கண்ணன் அவர்கள் வந்து திறந்தார்கள். உள்ளூரில் இருந்தாங்க, அவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அவங்க வரல, பேர் போட்டிருந்த வரல. பெங்களூரு கண்ணன் அவர்கள் முழுமையாக வந்து ஊக்கப்படுத்தினார்கள். எம்எல்ஏவாக இருந்தார் அப்போது. ஆனால் இன்றைக்கு தங்கவயல் என்று சொன்னாலே கீழடி மாதிரி, எதிர்காலத்தில் நாமெல்லாம் மறைந்தாலும் கூட தங்கவயல் என்று சொன்னாலே தமிழனுடைய பிறப்பகம் வாழ்ந்தகம் என்று வரலாறு கூறும். திருவள்ளுவர் சிலை உடைந்தாலும் கூட, அது கீழே புதைந்தாலும் கூட, ஓ திருவள்ளுவர் இங்கே இருந்திருக்கிறார் என்கின்ற எண்ணம் ஏற்படும் மற்றவங்களுக்கு. ஆகவே திருவள்ளுவர் சிலை வைப்பது சாதாரணமானதல்ல. முதல்ல உலக தமிழ்நாட்டில் அண்ணா வைத்தார்கள். அதற்கடுத்து க ராஜாராம் அவர்கள் டெல்லியிலே தமிழ் பவன் என்று சொல்லுகிற தமிழ் மாளிகையிலே வைத்தார்கள். அதுக்கு மூன்றாவது அறையாக தங்கவயலில் தான் முதல்ல வச்சது. இந்தியாவிற்கு மூன்றாவது சிலை, கர்நாடகத்துக்கு முதல் சிலை இதுதான். நாம் வைத்த பிறகுதான் பெங்களூரில் உள்ளவர்களுக்கு கூட அந்த உணர்வு சொல்ல பெங்களூரிலே வைத்தார்கள் திருவள்ளுவர் சிலையை. நாம் வைத்த பிறகுதான் ஓ தங்கவயலில் சிலையை வச்சாங்க, நாமளும் வைக்கலாம்னு அங்கே வந்தது. இது ஏன் சொல்ல வரேன்னா, தமிழ் உணர்வு என்பது தங்கவயலில் பிறப்பிடமாகவே பிறந்து இருந்திருக்கிறது. அதற்காக சொல்லுகிறேன், தங்கவயல் என்று சொன்னாலே தமிழ் தான். அப்படி அரும்பாடு போட்டு இந்த சிலையை நிறுவினேன். சிலைக்கு சேலத்திலிருந்து செய்தி எடுத்துட்டு வந்தோம். சிலை செய்வதற்கு சேலம், சேலத்தில் பல முறை போய் அண்ணா எப்படி சிலை வச்சாரோ அதை போல போட்டோவாக எடுத்து வந்து அதே சாயலில் வடிவில் இந்த சிலையை வைத்திருக்கிறோம்.
சேலத்தில் கொண்டு போய் இதை செய்தது. இந்த சிலையை செய்து போய் எட்டடி சிலை. ஆனால் இன்றைக்கு அதனுடைய நலிவடைந்து அது கீழே இறங்கி கொண்டிருக்கிறது. நலிவடைந்து விட்டது. ஆயுள் அதனுடைய ஆயுள் குறைந்து விட்டதுனால நலிவடைந்து கீழே இறங்கி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு கொஞ்சம் அச்சமாகவும் இருக்கிறது, என்ன ஆகுமோன்னு. சிலர் சொன்னாங்க ஒன்றும் ஆகாது, கீழே கோயில் இருப்பாங்க. அரும்பாடுபட்டு வச்ச இந்த சிலையினுடைய வரலாறு சாதாரணமானதல்ல. அந்த நேரத்தில் எல்லா தமிழர்களும் ஓஹோன்று வந்தார்கள். ஏன் சொல்ல வரேன்னு சொன்னால், திருவள்ளுவர் மீது அவ்வளோ அக்கறை. தங்கவயல் தங்கவயல் நகரமே திரண்டு வந்த இந்த சிலை திறக்கிற போது. ஆனால் இன்றைக்கு அந்த உணர்வுகள் இருக்கிறது. ஆனால் தோய்வு ஏற்பட்டிருக்கிறது. அந்த தோய்வு ஏற்பட்டிருக்கிறது தமிழ் உணர்வு. முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு தினம் நாளை மறுநாள் இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது. சிலை வைத்ததிலே முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு தினம். அந்த தினத்தில் சாதாரணமாக நடத்தலாம். ஏன்னா பொருளாதார வசதி இல்லை, பொருளாதாரத்தில் நலிவடைந்து இருக்கிறோம். தமிழர்கள் நடத்தவே எப்படி எப்படியோ நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு தினம் திருவள்ளுவர் சிலை திறந்த நிறுவியல்ல திறந்த முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு தினம் இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது. அது வருகிற போது எனக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கெல்லாம் அந்த பசுமையான நினைவு, பழைய நினைவுகள் கட்டாயம் வரும். சிலையை சிலை வைக்கிறதுக்கு எவ்வளவு எவ்வளவு சிரமங்கள் இருந்தது. அந்த சிரமத்தில் இப்போ நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆக திருவள்ளுவர் சிலை தங்கவயலில் வைத்திருப்பது ஒரு வரலாறு. இந்த வரலாறு இப்போதல்ல, எதிர்காலத்தில் தங்கவயல் புதைக்குழியாக போனாலும் கூட அந்த புதைக்குழியில் இந்த திருவள்ளுவர் சிலை இருக்கும். அதை எடுத்து பார்ப்பார்கள். ஓ, தங்கவயலில் இப்படி ஒரு சிலையை வச்சிருக்காரா தமிழன் அப்படின்ட்டு அந்த புதையல் போல அந்த கீழடியில் இப்போ அப்படிலாம் இருக்கலாம், எடுத்து எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. ஆகவே தமிழனுடைய வரலாறு எப்போதுமே மறைக்கப்படுவதும் இல்லை, ஒழிக்கப்படுவதும் இல்லை, புதைக்கப்படலாம். புதைக்கப்படுகிற போது மீண்டும் அது எழும், மீண்டும் அது பேசும். அதுதான் கீழடி மற்ற இடங்கள்ல நடக்குது. தங்கவயல் எப்போதுமே இருக்கும். ஆனால் இந்த சனிநாடு மண் இருக்கிறது, இதெல்லாம் நான் மீண்டும் தொழிற்சங்க விவகாரங்களில் நான் அடுத்த வாரத்தில் வருவேன். இந்த தொழிற்சங்கம் இந்த மண்ணெல்லாம் எடுப்பது கூடாது என்கிற ஒரு வாதத்தை நான் வைக்கப் போகிறேன். அது அடுத்த வாரம். இதெல்லாம் எனக்கு பழைய சமாச்சாரங்கள். திருவள்ளுவர் சிலை தமிழ் என்பது தமிழனுடைய அடையாளம் மட்டுமல்ல, அதுதான் அவனுடைய உயிர் நாடி. அவன் அதுதான் தங்கவயலுடைய பிறப்புக்கு அடையாளமே, பிறப்புக்கு பதிவே அதுதான். தங்கவயல் என்று சொன்னாலே தமிழனுக்கு சொந்தமானது. அம்பேத்கர் ஒரு வார்த்தையை சொன்னார், இந்தியா யாருக்கு சொந்தம் என்று சொன்னால், இந்தியா சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அது தமிழன் தான் சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று அம்பேத்கர் சொன்னார். சாதாரண வார்த்தை இல்லை, சொன்னவரும் சாதாரணம் அல்ல, அவர் சொல்லி இருக்கிற வாதமும் சாதாரணம் அல்ல. இந்தியாவை சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அது தமிழன் தான் சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். அம்பேத்கர் யார்? மிகப்பெரிய உலக பேரறிஞர். அவர் சொன்னார், தமிழன் தான் சொந்தம் கொண்டாட வேண்டும். அப்ப என்ன அர்த்தம், என்ன பொருள்?
இந்தியாவிலே முதல்ல தோன்றியவன் தமிழன். லெமுரியா கண்டம் அந்த கண்டம்னு சொல்கிறார்கள், குமரி கண்டம்னு. ஆகவே இந்தியாவிலே முதல்ல தோன்றியவன் தமிழன். இந்த தமிழன் தான் இன்றைக்கு இந்தியா பூரா பரவியிருக்கிறான் என்ற பொருள்பட தான் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவை சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் தமிழன் தான் சொந்தம் கொண்டாட முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட போற்றப்பட்ட தமிழர்கள் வசிக்க இந்த இடத்தில் திருவள்ளுவர் சிலை வைத்து முப்பத்தி ஒன்பது ஆண்டு தினம் இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது. அதை எளிய முறையில் நாங்கள்லாம் நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறோம். தங்கவயல் தமிழர்கள் வந்து பொறுப்பேற்று அதை இன்னும் மிகப்பட செய்வதற்கு வரலாம். இருபத்தி ஆறாம் தேதி அந்த நிகழ்ச்சி எளிமையாக நடக்கிறது. நீங்கள் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும். எனக்கு புத்துணர்வு ஏற்படுகிறது. சிலை வைக்கிற போது எந்த உணர்வு ஏற்பட்டதோ அந்த உணர்வு எனக்கு இப்போதும் வருகிறது. ஓ, சிலைக்காக இவ்வளவு பாடுபட்டு இருக்கிறோம். ஆகவே ஒருவருடைய மனிதன் பிறக்கிற போது எதையாவது நல்லது செய்யணும். இப்போ என்னை பொறுத்த வரையிலே ஒரு நல்லது செய்திருக்கிறேன் ஒரு திருப்தி. ஆகவே தமிழ் அமைப்புகள் தமிழ் உணர்வை, தமிழ் ஆர்வத்தை அழிக்காமல் பாதுகாக்க வேண்டும். அதை மீண்டும் மீண்டும் வளர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். திருவள்ளுவர் சிலை எப்போதுமே ஓங்கி வளர வேண்டும், ஓங்கி இருக்க வேண்டும். ஒவ்வொரு வட்டாரத்தில் திருவள்ளுவர் சிலை வைக்கணும். முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு தினம் இருபத்தாறாம் தேதி வருகிறது. அது மகிழ்ச்சிக்குரிய நாள், தமிழருக்கு உரிமை கிடைத்த நாள், தமிழன் என்று அடையாளம் காட்டுகின்ற நாள் அந்த நாள் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சரியா இருக்கா கமல்?